ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hiba's kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் பியூர் சைவம் Pure veg சாப்பாடு வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம நாத்தனார் வந்து வராங்க. எங்கள் நாத்தனார் வந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்காண்டி அவங்க ஃபேவரேட்டான டிஷ்ஷஸ் எல்லாம் வச்சு பண்ணியிருந்தோம். சாம்பார், ரசம், வத்த குழம்பு பண்ணிட்டோம். குழம்புல வந்து இதெல்லாம் பண்ணோம். ஒரு ஸ்வீட் வந்து பண்ணியிருந்தோம். ஸ்வீட் வந்து சம்பா ரவா பாயாசம். இது ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து லிங்க்கும் வந்து இதில் கொடுக்குறேன். கூட்டில் வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு கூட்டு பண்ணியிருந்தோம். அவரைக்காய் கேரட் போட்டு பொரியல் வந்து பண்ணியாச்சு. பண்ணி அப்பளம் வந்து அந்நேரம் வறுத்துட்டோம். ஆக்சுவலாக ஒரு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு ஆமாம் ஒரு மணிக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இலை இலை சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்லி இலையில வச்சுருவோம். அவங்க வந்தோடனே இலையில வைப்போம் அப்படின்னு பார்த்தா அவங்க மூணு மணிக்கு தான் வந்தாங்க. ஸோ ஒரு மணிக்கெலாம் நம்ம ஒலையை வச்சு எல்லாத்தையும் வடித்தாச்சு, அடுப்படி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அவங்க மூணு மணிக்கு வர்றதுக்குள்ளே நாங்களும் சாப்பிட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் சாப்பிட்டோமா. ஸோ நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாம்பார், ரசம் செம்ம டேஸ்ட்டு, வத்த குழம்பு அதோட டேஸ்ட்டு. இது வந்து பொங்கல் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களோட இதையும் இலையில வந்து வச்சாச்சு. இலையில வச்சு ஊறுகாய், பொங்கல், அப்பளமும் வந்து அப்பளம் வந்து பொரிச்சாச்சு. அப்பளம் பொரித்து இலையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன தான் நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலும் இப்படி ஒருக்கா நீங்கள் இலையில போட்டு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் ரசம் வந்து எப்படி செய்வேன்னா, ரசம் ஊற்றி அப்பளம் இருக்குல்ல, அப்பளத்தை எல்லாம் நொறுக்கி போட்டுருவேன். அது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். பாய்.